அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் முட்டை குழம்பு எப்படி செய்யறது அப்படின்னு பார்ப்போம். இதற்கு தேவையான பொருட்கள் சொல்லிடுறேன். மூணு நான் வந்து மூணு முட்டையை வந்து வேக வச்சு பாதியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சில பேருக்கு கிரேவியில் வந்து இந்த மஞ்சக்கரு மட்டும் தனியாக இருக்க பிடிக்காது அப்படின்னா நீங்கள் வந்து முட்டையை வந்து காவாசி அளவுக்கு நீங்கள் முழுசாக கட் பண்ணாமல் காவாசி அளவுக்கு நீங்கள் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதே வந்து நான் வந்து இந்த முட்டையை வந்து குழம்புல அப்படியே தான் போட போகிறேன். நீங்கள் தேவைப்பட்டால் உங்களுக்கு மசாலா வாசனை அதிகமாக பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா கடாயில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி மஞ்சத்தூள் கொஞ்சம் ரெட் சில்லி பவுடர் இருக்கு இல்லையா, அது ரெண்டையும் வந்து நீங்கள் நல்லா வாசனை போக அளவுக்கு வதக்கிட்டு இந்த முட்டையை அதை அதில் நீங்கள் போட்டு லைட்டாக பெரட்டி எடுத்து வச்சுக்கலாம். அது வந்து இன்னும் உங்களுக்கு வந்து நல்ல வாசனையாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போது அரைப்பதற்கு நான் அரை மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். இதில் நான் வந்து கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் அஞ்சுலேருந்து ஆறு பல் பூண்டு, அதுக்கப்புறம் இஞ்சி சிறு துண்டு, அப்புறம் பட்டை ரெண்டு சின்ன பட்டை வந்து நான் இதோட சேர்த்து இது எல்லாத்தையும் நாம் ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறம் தாளிப்பதற்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நான் வந்து ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் ரெண்டு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். பச்சை மிளகா ஒன்று, கருவேப்பிலை, அப்புறம் மல்லி இலை. இப்போ நாம் இதை எப்படி செய்யறது அப்படின்னு பார்ப்போம். இப்போ கடாயில் எண்ணெய் காஞ்சோன்னே நாம் ஒரு சின்ன பட்டை ரெண்டுலேருந்து மூணு கிராம்பு இதோட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், அப்புறம் இந்த பச்சை மிளகா இது எல்லாத்தையும் சேர்த்துடலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நாம் இந்த தக்காளியை அதோட சேர்த்துடலாம். இப்போ நம்ம இதோட இந்த தக்காளியை சேர்த்துடலாம். இதோட நான் அரை டீஸ்பூன் சில்லி பவுடர், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுடுறேன். இப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா இதை வதக்கி விட்டுடலாம், தக்காளி நல்லா மசிகிற வரைக்கும். இன்னும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றி வதக்கிக்கோங்க, அப்போ தான் நல்லா மேஷ் மாதிரி ஆகும். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இதில் நாம் அரைச்சதை இதோட சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிடலாம். இப்போ நாம் இதோட தேவையான அளவு உப்பும் சேர்த்துடலாம். இது ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நாம் முட்டையை இதோட சேர்த்துடலாம். இப்போ நாம் இதோட முட்டையை இதோட சேர்த்துடலாம்.
இது ஒரு ஒரு நிமிஷம் வரைக்கும் இதை நல்லா கொதிக்க விட்டுடலாம். முட்டையோட அந்த கிரேவி நல்லா மிக்ஸ் ஆகட்டும். அப்புறம் அடுப்பு நாம் நிறுத்திடலாம். கடைசியாக நாம் இதோட மல்லி இலையை சேர்த்துட்டு அடுப்பை நிறுத்திடலாம். எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச முட்டை கிரேவி இப்போ ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.